திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 35வது திருப்பதிகம் அச்சப்பத்து. அதிலே நேற்று 7 பாடல்கள் நிறைவடைந்தன. 8வது பாடலிலிருந்து ஆரம்பிப்போம். இன்று இப்பதிகம் நிறைவடைகிறது. தரிசெரு களிறும் அஞ்சேன் தழல்விழி உழுவை அஞ்சேன். இந்த தரின நடுத்தறி, கன்றாப்பூர் நடுத்தறியை காணலாமே அப்படி சொன்னார் இல்லையா? இந்த கன்று கட்டி வைத்திருக்கக்கூடிய ஒரு கொம்பு, அந்த அம்மா வைணவத்தில் போய் வாக்கு போட்டுருச்சு, சைவ பெண்ணு. அவன் சிவலிங்கம் திருமணிலாம் கும்பிடக்கூடாதுன்னு ஒரே கலாபரம் பண்ணி விட்டுரு. அந்த மாதிரி ரகசியமாக இந்த கன்று கட்டி இருக்கக்கூடிய அந்த கொம்பில் சிவலிங்கமாக்கி அது பால் ஊற்றி அப்படியே பூசை பண்ணிட்டு, அதை பார்த்து பொறுக்க முடியாதவன் என்ன பண்ணுறான், நேராக கோடாரி எடுத்து பார்த்தா சுவாமி திருமேனி வந்து குருதி வெளிப்படுது. சாமி அப்படியே உடை மேலே தோன்றி அந்த அம்மாவுக்கு முக்தி கொடுத்தார். இப்படி பண்ணார் பாருங்க, அவர் நம்மளை மாதிரி இப்படியே அடைஞ்சிக்கிட்டு இருக்கார். அந்த அம்மா புண்ணியவதி பெருமான் திருவடியை அடைஞ்சிருச்சு. அது அந்த தறின்னா அதை கட்டி இருக்கக்கூடியது. அப்போ இது என்னென்னா, யானையை கட்டியிருக்கிற யானைன்னா என்ன அர்த்தம்னா, மதம் பிடிச்ச யானையை கட்டி போட்டுருவாங்க, சோறு தண்ணி இல்லாமல் போடு, இந்த மதத்தை இறக்க. அப்படிப்பட்ட மதம் பிடிச்ச யானைக்கே நான் அஞ்சப்பட மாட்டேன். இதனுடைய யார் ஞாபகம் வரணும், அப்பர் பெருமான் ஞாபகம் வந்துடணும். அப்பர் பெருமான் எடுத்துகிட்டு போய் பெரிய பட்டத்து யானையை கூட்டு போய் அதை கொன்று மிதிச்சு போட்டுன்னு சொல்லி அனுப்புகிறாங்க இல்லையா? அப்படியே மதம் ஏற்றி அனுப்புகிறாங்க. அப்போதான் நம்ம அப்பா பாடுறாரு அப்பர் பெருமான். சுண்ணவன் சந்தனச் சாந்தும் சுடர்திங்கள் சூளாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண் முரண் ஏறும் அகலவாய அறமும் திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அந்த ஒருவர் தமர்ன்றார் பாருங்க. நம்மால் இப்போ சிவபெருமான் அவர் இருக்கும்போது எதுக்கு நீ பயப்படுற? சிவபெருமானுக்கு மேலே ஒரு ஆற்றல் உடையது ஒன்று இருக்க முடியும்னா இல்லவே இல்லை. அது தெளிவாக இருக்கும்ல. அப்போ நம்ம அப்பா நமக்கு உறவுக்காரனாக இருக்கும்போது நம்ம ஏன் பயப்படணும்? அப்பர் பெருமான் சொன்னது இல்லையா, அஞ்சாது இருங்கப்பா அப்படின்றார். அஞ்சுவதற்கு ஒன்றுமே கிடையாது. அஞ்ச வருவது நம்ம அஞ்சப்படுறதுக்கு இனிமேல் பிறந்து கூட வர முடியாது போப்பா அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? அதுபோல் எனக்கு இந்த யானை மதம் பிடிச்ச யானை வந்தால் கூட நான் பயப்பட மாட்டேன். தழல் விழி உழுவை அஞ்சேன். அப்படியே இப்போ பாரு, புலி வந்து கோபமாகவே இருக்கும்.
அந்த புலி கூட நான் பயப்பட மாட்டேன். ஏன்னு தெரியுங்களா? மாய புலியை என்ன பண்ணுறாரு அப்பன், அப்படியே இடுப்பில் வந்து அதுக்கு அபயம் கொடுத்து புலித்தோலை அரைக்கசைத்தார் அல்லவா சுந்தரர் சொன்ன மாதிரி அப்படியே இடுப்பில் கட்டிக்கிட்டார். வாப்பா அப்படின்னு தாருகாவனத்தீர் அனுப்புனது எல்லாத்தையும் தன்னை அபயமாக்கிக்கிட்டார். கொடுக்குற அபயம் கொடுக்குறார். அதனால் புலியெல்லாம் எனக்கு பயம் இல்லை. ஐயோ அவர் இப்படிப்பட்டவரா, இவரே பயப்படுறாருன்னா பாருங்களேன், யாருக்குன்னு பார்ப்போம். வெறிகமழ் சடையன் அப்பன், அப்படியே மனம் மிகுந்த கொன்றை சடையில் வச்சக்கூடிய நம்ம அப்பன் சிவபெருமான் விண்ணவர் நன்ன மாட்டா, விண்ணவர்களாலே நெருங்க முடியாது. ஏன்னா தாம்பால தமையெல்லாம் தொழ வேண்டி. அதனால் என்னடா சிவபெருமான் சிவபெருமான்றாங்க, நமக்கு என்னடா குறை அப்படின்னு சொல்லிட்டு அவன் எப்போவுமே வாழணும். அதனால் அவரை இறக்கிட்டு நம்ம அந்த இடத்துல புகழோட வாழணும், அந்த அளவுக்கு ஆசை. அவங்களெல்லாம் நெருங்கவே முடியாது. செறிதரு கழல்கள் ஏத்தி, அந்த வீரம் செறிந்த திருவடி, மாயப்படை நீக்கக்கூடிய பெருமான், மாயப்படை வராமல் நீக்கக்கூடிய வீரன், அப்படிப்பட்ட திருவடியை வழிபட்டு சிறந்து இனிது இருக்க மாட்டா அறிவிலாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. அவன் திருவடியை ஏற்றி வழிபடலையே, புகழ்ந்து பேசலையே, பெருமைப்படுத்தலையே, அப்படி இருந்து சிறந்து இருக்க வேண்டாமா? அப்படி இருக்கணும் இல்லை, அப்படி இனிது இருக்கணும் இல்லையா? இன்பமாக இருக்கக்கூடிய இருக்கலாதவன், அது அறிவே இல்லாதவன் என்ன அர்த்தம்னா, கற்றதனால் யாது பயன்? நான் என்னப்பா நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், என்ன போய் அறிவில்லாதவன் என்ன சண்டைக்கு வந்துடுவோம். இல்லைப்பா நீ நல்லா படித்த, இந்த பயன் என்ன? வாழறிவன் நற்றாள் தொழாடு நீ, தானே அறியும் அறிவுடையவன் கூர்த்த மெய்ஞானம். அப்படிப்பட்டவன் நீ அறியலைன்னா அந்த அறிவு என்னத்துக்கு? அப்போ சிவஞானம் இல்லாதார், சிவஞானம் இல்லாதவர் தான் அங்கே அறிவில்லாதார். அதனால் உலகியல் கல்வி பற்றி நீ எவ்வளோ சம்பாதிக்கலாம், ஆனால் அருட்செல்வம் தானே பெருசுப்பா, இது அழியக்கூடிய செல்வமாச்சே, இதுக்காக நீ படித்து அது ஒரு பெரிய ஆளை நீ காட்டிக்கிறதுல பயன் இல்லை. ஒன்பதாவது பாட்டு. மஞ்சுளாம் உருமும் அஞ்சேன். மேகமும் இடியும் வருது டமடமா டமடம், ஆனால் அதுக்கு நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா இதில் வேயூர் தோழி பங்கன் பதிகத்தில் நம்ம அப்பா சொல்கிறார், ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறார், வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
இடி மின்னல் எல்லாம் பார்த்தா அப்படியே அச்சப்படுமா. யாரை பார்த்தா? அடியாரை பார்த்தா. பாருங்க, அப்போ அடியார் பெருமையை சொல்லுதல் பெரியது. இப்படிப்பட்டவங்க இருந்திருக்காங்க. ஞானசம்பந்த பெருமான் வாக்கு எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க. இடி எப்படி இருக்கும் அதுவே பயப்படுதுன்னா அப்போ அடியார் பெருமையை என்ன சொல்ல இடியோ. ஆனால் நான் அதுக்கு என்ன, இவர் மெய்யடியார் இல்லை, அதனால் அதுக்கெல்லாம் எனக்கு பயம் இல்லை. அஞ்சே மன்னரோடு உறவும் அஞ்சே. இது முக்கியமாக நம்ம கட்டாயமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. ஏன் என்று சொன்னால் மன்னர்களுக்கு அந்த சுய புத்தியை விட சொல் புத்தி, அவங்க சொல்கிறத கேட்டுகிட்டே ஆடுவாங்க. இதுதான் பெரிய பிரச்சனை. பாருங்கள், பாண்டிய மன்னனும் இதே கதி தான். போய் பார்க்கணும்ல நடந்தது என்னன்னு. மாணிக்கவாசக பெருமான் கொடுத்த தண்டனை என்ன, அது ஆராயாது செய்துட்டார். அதே மாதிரி பாருங்கள், திருநாவுக்கரச பெருமானுக்கு ஆராய்ச்சி பண்ணாமல் செய்துட்டார். ஞானசம்பந்த பெருமானுக்கு ஆய்வு செய். இப்போ நம்ம நாயன்மார்களே இவ்வளோன்னா இத்தனை இத்தனை நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. பின்னால் அவங்களுக்கு அறிவு ஏற்படுத்துகிறாங்க சான்றோர்கள். இவங்க அவங்களால முடிஞ்சது ஏற்படுத்திட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும், அவங்ககிட்டலாம் ஒதுங்கி இருக்கணும். சேய்மையோடு அண்மையும், அப்படி தூரவும் போயிடாமல் கிட்டே அப்படி எட்டு அப்படியே இருந்துக்கணும். இல்லைன்னா நம்ம மாட்டிக்குவோம். அதனால் இது பார்த்தீங்கன்னா பெரிய விஷயங்க. மன்னரோடு உறவும் அஞ்சேன். ஆனால் நான் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். அவன் என்னை என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறான் பாண்டியன் மன்னன். அது ஏன்னா எனக்கு மன்னன் சிவபெருமான், இவர் என்ன செய்ய முடியும்? இந்த பஞ்சபூதத்தை தானே கரைக்க முடியும். உடம்பு என்ன பண்ணால் பண்ணிட்டு போகிறாரு. என் உயிர் எங்கள் அப்பா கிட்ட போகுது இல்லை, அது போதும் எனக்கு போதும். அந்த ஆள் அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் பயம் இல்லை. நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பீரானாய். நமக்கெல்லாம் தலைவன், எனக்கு தலைவன் பெருமான். நஞ்சை அமுதாக்கிட்டாருப்பா. இதாங்க ஆச்சரியங்க. நஞ்சை எப்படிங்க அமுதாக்கினார்? கிட்ட போனவொடனே தானாக அமுதமும் போச்சு. கெட்டது எதுவுமே அப்பங்கிட்ட போனால் நல்லதாகி போயிடும். அதனால் நஞ்சுமே அளந்தான் உகந்து அமுது செய்தானே, அமுது செய்தான்ற அமுதாக்கிட்டார். அதனால் இதெல்லாம் பெருமான் கருணை கிட்ட போனாலே எல்லாமே அப்படிதான். பாம்பு மதியம் பகை தீர்த்துடன் வைத்த பண்பா போட்டு எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் அப்பங்கிட்ட போனால் அப்படியே நல்லவன் ஆகிடுவான். அதான் நம்ம அப்பர் பெருமானும் அருமையான பாட்டுங்க. துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்து இராதே. காலை இரவும் பகலும் அப்பனோட கும்பிட்றதை மறந்துடாதப்பா. அஞ்செழுத்து ஓதி நாளும் அறநடிக்கு அன்பது ஆகும். இது அன்பு, பெருமான் மீது உள்ள பேரன்புக்குள்ளே அஞ்செழுத்து சொல்லி வஞ்சனை பால் சோறு ஆக்கி வழக்கிலா அமணர் தந்த நஞ்சு அமுது ஆக்கி வித்தார் நனிப்பள்ளி அடிகளாரே. இது பார்த்தீங்களா, நஞ்சை அமுதாக்கி வித்தார் நனிப்பள்ளி, திரு நனிப்பள்ளிபதி.
சீர்காழி பக்கத்தில். இன்னும் அருமையான பாட்டு பாருங்கள். இரவும் பகலும் இந்த ஐந்தெழுத்து சொல்லி பண்ணிகிட்டே இருப்பா. உனக்கு எவ்வளோ ஆபத்து வந்தாலும் சரி, அந்த நஞ்சே வந்தாலும் அதை அமுதாக்கி உனக்கு கொடுத்துருவார், காப்பாற்றுவார். அது அவரே சாட்சி. பால் சோறில் வந்து விஷத்தை கலக்கி கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாரு, அழகால விஷத்தையே அமுதமாக செய்தவருக்கு இதெல்லாம் ஒன்று விஷயமா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ட்டார் சேக்கிழார். அது தானாக அமுதமாக போச்சு. அதனால் இப்போ நம்முடைய 63 வரலாறுலேயும் இந்த 4 செய்திகளையும் அடியேன் வந்து ஒரு சிறிய உதாரணத்து மூலமாக சாமி எனக்கு அந்த இடத்துல அந்த புத்தகத்தை வரையும் போது இது அறிவு கொடுத்தார். அது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ அப்பர் பெருமானுக்கு முதல்ல நீற்று அறையில் வைக்கிறாங்க. அந்த நீற்று அறையில் வைக்கிறது என்ன, கருவறையில் காப்பாற்றுதல். பாருங்கள், கருவறையில் காப்பாற்றுறார் சாமி. அடுத்தது என்ன பண்ணுறாரு பாருங்கள், பால் சோறில் விஷத்தை வைக்கிறாங்க. அப்போ அப்பர் பெருமானுக்கு என்ன, குழந்தை வந்து பிறந்தோடனே எதுக்கு அங்கங்கே இருக்கிறத சாப்பிட்டு அதுக்கு வயிற்று உபாதைகள்லாம் ஆகும். ஆக அந்த குழந்தை பருவத்திலே நம்மளை காப்பாற்றுறாரு. அப்புறம் யானையை விட்டு மிதிக்க விட்றாரு பாருங்கள். அப்போ அப்பர் பெருமான் எப்படி காப்பாற்றுறாருன்னா, யானைங்கிறது காமத்துக்கு சொல்லுவாங்க. அப்படியே கட்டிடம் காலையில் வரும்போது விருப்பம் மிகுந்து இருக்கும். அந்த மாதிரி காமம் நம்மளை அழிச்சிடாமல் சுவாமி நல்ல அறவுரைகளெல்லாம் கேட்கும்படி வச்சு அந்த வயசு இளமை பருவத்தையும் ரொம்ப அழகாக கழிச்சிடுறாரு. இந்த கடைசி தாங்க கட்டி போட்டு சுடுகாட்டில் கொண்டு போய் போட்டால் கூட தான், அந்த கடலில் கொண்டு போய் போட்டால் நற்றுணையாவது நமச்சிவாய். எப்பா இவன் கடைசியில் இவன் தேரவே இல்லையா, அந்த இடத்துல வெந்த நீர் பூசி உய்யும் செய்கிறார். அதான் கடைசியாக பாருங்கள், கட்டி பூட்டி கடலில் பாய்ச்சும் நற்றுணையாவது நமச்சிவாய். சுடு காட்டில் போட்டால் கூட, கட்டி காட்டில் கொண்டு போய் போட்டு வேண்டாடா அவன் வீட்டுக்கு அவன் செத்து போயிட்டான்னு சொல்லி போட்டால் கூட, அங்கேயும் நம்ம அப்பா தான் நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் வெந்த நீர் பூசுவிக்கிற நம்ம சாம்பல் எடுத்து பூசி நல்லா இருக்கணும் பாருங்க. அதான் நம்ம அப்பா. இந்த மாதிரி அந்த இதில் கருத்து எழுதி தனியாக எழுதிக்கணும். நம்ம பெரியவங்களதில் நம்ம எழுதக்கூடாது. அது கருத்துன்னு தனியாக இந்த மாதிரி அது மனசில் பட்டது சாமி கருணையாலே மாதிரி. எதுக்காகனா பெருமானுடைய பேரன்புக்கு முன்னால் நம்ம கருத்தும் அறிவும் ஒன்றுமே இல்லை, அவங்க எல்லாத்துக்கும் மேலே. இப்போ அருமையான ஒரு பாட்டு ஆச்சுங்களா. நஞ்சமே அமுதாக்கும் நம்பிரான் எம்பீரானாய் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுமார் அவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. ஆக இப்படிப்பட்ட பெருமான் செஞ்சவேனா செம்மையாக நான் ஆண்டு கொண்டான்பா. திருப்தியாக இருக்குது அவன் மேலே, அவன் கூடவே இருக்கிறது எனக்கு ஆனந்தமாக இருக்குது. அவர் பேசுகிறது, அவர் நினைக்கிறது, அவருடைய தொண்டு செய்கிறது, இதை விட எனக்கு ஒரு ஆனந்தம் எதுவுமே இல்லைப்பா. அதனால் என்னை செம்மையாக ஆட்சி என்னை ஆட்கொண்டுட்டார். திருமுண்டம் தீட்ட மாட்டாதுன்னா, திருமுண்டம்ங்கிறது திருங்கிறது திருநீரை குறிக்குது, இந்த முண்டம்ங்கிறது நெற்றியை குறிக்குது. ஆனால் உடல் அது நெற்றியில் திருநீர் பூசாமல் இருக்கிறது. தீட்ட மாட்டா, தீட்டுதல்னா வரைதல், அந்த நல்ல திருநீர் பூசாமல் இருக்கிறது.
இன்னொன்று திருவோடை தொடாமல் இருப்பதுங்கிறது ஒன்று வரும். திருமுண்டம் அந்த கபாலம் ஏந்தி வராரு. அப்போ அது எதற்கு என்றால் திருவோடு மரத்தில் வரக்கூடிய திருவோடு காய் இருக்கு இல்லையா, அதில் எப்பவுமே இல்லங்களில் திருவோடில் திருநீர் வைத்து இருக்கணும் கட்டாயமாக. அடிய நிலத்துலேயும் சுவாமி மேலே ஒரு ஐயா திருவோடு கொடுத்தாரு. அந்த திருவோடில் திருநீர் பூசி நெற்றியில் பூசணும். வில்வ ஓடு பூசணும் அல்லது திருவோடு. திருவோடு ரொம்ப சிறப்பு. அதுன்னு சொல்ல திருமுண்டம் தீண்ட மாட்டாதுன்னா அதுக்காக நம்ம போய் என்ன பண்ண முடியும்? நேராக போய் எங்கடா ஓடு இருக்குன்னு அப்போ நம்ம எடுத்து வந்து அந்த திருவோடை வீட்டில் வச்சு திருநீர் போட்டு, மிகப்பெரிய ரகசியம் தான். என்னடா இது ஓடு கொடுத்துட்டாரு இவருன்னு நினைக்கக்கூடாது. அதை விட உயர்ந்தது எதுவுமே கிடையாது. அது நிறைய வரலாறுகள்லாம் இருக்குது திருவோடுக்கு. 5 வார் அப்பா அந்த மாதிரி செய்யாதவங்க, திருநீர் வரையாதவங்க, நெத்தியில் தீட்டாதவர்கள் காத்தாலே எனக்கு பயமாக இருக்குது பாட்டார் பாருங்கள். அப்படின்னா நம்ம திருநீர் நல்லா பூசணும். 10வது பாடல் பதிகம் நிறைவாகி விடுகிறது. கோணிலா வாளி அஞ்சேன், அந்த கூர்மையாக கோணல் இல்லாத இருக்கக்கூடிய அம்பு நிச்சயமாக ஒருத்தனை போட்டு தள்ளிடும், அவனை நீக்கிடும் அவனை உயிரை. ஆனால் அப்படி வரக்கூடிய அம்பு கூட நான் பயப்பட மாட்டேன். நம்ம பெருமான் அடியார், அவருக்கு என்ன பண்ண முடியும்? அந்த அம்பு பாசுபத அஸ்திரத்துக்கே அது ஒரு மந்திரமே சுவாமி கொடுத்து உலகத்திலேயே உயர்ந்தது அதுதான். அது நம்ம அப்பா கொடுத்தா தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பார்த்திபன் கொடுக்குறாரு அர்ஜுனனுக்கு பாசுபதம். இந்தான் ராமருக்கு கொடுக்குறார், அவர் தான் கொடுக்குறார் பாசுபதம். அதனால் சுவாமிக்கு நிகர் சுவாமி தான், வேறு யாரும் சொல்ல முடியாது. கோணிலா வாளி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன். ஏற்கனவே மார்கண்டேயருக்காக யமனுக்கு உதவி விழுந்தது அவர் ஞாபகம் இருக்கும். அதனால் நிச்சயமாக அடியார்கிட்ட வரமாட்டார். காலபாச பதிகம் படிச்சிங்கன்னா அவ்வளோ அற்புதமான பதிகங்க. எச்சரிக்கிறாருங்க அப்படியே நமனுடைய தூதருக்கு, அப்பா கிட்ட வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அற்புதமான பதிகம் காலபாச பதிகம். அதனால் நான் படிக்கணும். கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன், அவங்களாம் யமனுக்கு பயப்பட மாட்டேன். நீ ஏன்னா கால காலன் எங்கள் அப்பன் காலனுக்கே காலன். அவன் காலன் எல்லாரையும் சாப்பிட்டு பசி இல்லாமல் இருக்கான், அவனையே சாப்பிட்றாரு, அவருக்கே நேரம் குறிச்சிடுறாரு. கால காலன், மகாகாலன், மகாலேஸ்வர், இப்படிப்பட்ட அப்பன் இல்லையா நம்ம அப்பன். நீ நிலா அணியே நானை நினைந்து நைந்து உருகி நெக்கு, என்ன அற்புதம் பாருங்க. நீள் நிலானா சாமிகிட்ட வந்தவொடனே அந்த நிலா வளர ஆரம்பிச்சிருச்சு, வளரும் பிறை அதை வைத்திருக்கிறப்ப அவனை நினைஞ்சு உள்ள அப்படியே நெகிழ்ந்து மகிழ்ந்து உருகி நினைந்து வாழ் நிலா கண்கள் சொற, அப்படியே கண்கள் அப்படியே நீராக சொரியணுமா. ஐயோ இந்த வீணா போன கண்ணில் ஒரு கண்ணீர் வரலையே, அழுதால் உன்னை பெறலாமேன்னு மணிவாசகர் சொன்னாரே, இப்படி எல்லாம் இருந்து கூட வரலையேடா கண்ணீர், நான் என்ன பண்ணுறது.
என்றைக்கும் உன்னுடைய திருவடி என்னை பார்த்தாலே மாணிக்கவாசகருக்கு பிடிக்காது, நான் கண்ணீர் வடிக்கலையே. ஏன்னா இதை சொல்கிறாருங்க, வாழ்நிலா கண்கள் சோர, அப்படியே கண்கள் சொரிய வாழ்த்தி நின்று ஏற்ற மாட்டான். அவன் துதி பாடாத அந்த கற்றோரும் கனியை போற்றி அப்படியே வாழ்த்தி வணங்கி துதி பாடும்போது எனக்கு கண்ணீர் வரணும் இல்லையா? அது வராதவனை கண்டா பயமாக இருக்குன்ட்டு நான் என்ன பண்ணுறது? ஏற்ற மாட்டா. இதாங்க சூப்பர். ஆணலாதவரை கண்டானா ஆண்மை இல்லாதவனை என்ன அர்த்தம்? அவன் ஆண் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்மைன்னா ஆண்மை இல்லாதவன் அங்கே அர்த்தம் கிடையாது. ஆண் இல்லாதவன்னா ஆணுக்குரிய லட்சணம் என்னென்னா துணிவு, தைரியம், துணிச்சல், வீரம். அதுதான் வேணும் அவனுக்கு. ஒரு ஆணுக்கு எது வேணும்? அதுதான். இப்போ 10 பேர் பெண்களுக்கு உறவினர்கள் போனால் கூட நம்ம ஐயா வராருங்க கூட, அப்போ தைரியமாக நம்ம ஒரு சாதாரண ஆளாக இருப்போம். ஆனாலும் ஒரு எதுக்காக கூப்பிடுவாங்க? உறவினர்கள் 4 பேர் 5 பேர் போனால் கூட ஒருத்தராவது நல்லா நம்ம உறவினர் வரணும்னு எதுக்காகனா ஒருத்தர். அப்போ என்ன அர்த்தம்னா தைரியத்துக்காக, மனோதைரியம் கொடுக்குறாங்க. அந்த தைரியம் இல்லாதவன்டா அவன். என்ன அர்த்தம்னா அப்பா வீட்டில் இப்படிலாம் இல்லாதவன் ஒரு ஆண் மகனே இல்லை அப்படின்ட்டு. கண்டால் அது என்ன ஆண்னா ஆண் பெண் பால் அல்ல, அச்சம் இல்லாது தைரியமாக சிவபெருமானை கும்பிட்டா அப்படி ஆகிடுவேன் இப்படி ஆகிடுவேன்னு சொல்கிற முட்டா பசங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க. கண்டவன் பேச்சை கேட்காதீங்க. இறைவன் கண்டவர்களுடைய பேச்சை கேளுங்க. சிவபெருமான் படத்தை வீட்டில் வைக்கக்கூடாது. இவ்வளோ ஏம்பா எங்கள் இல்லத்துக்கு வாங்கப்பா, நாங்கள் சிவலிங்க திருமேனி வச்சு தினமும் அப்பனுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறோம். என்னையா இது இப்படி பண்ணுறீங்க? கண்டவன் பேச்செல்லாம் கேட்டுட்டு கெட்டு போயிடாதீங்க. அப்பாவை நல்லா நெற்றியில் நல்லா நீர் பூசுங்க, கண்டிகை அணியுங்க. என்ன இருக்குங்க, நம்ம தைரியமாக வரணும். அந்த தைரியம்தான் இல்லாதவன் தான் இவர் சாமி சொல்கிறார், தைரியம் இல்லாமல் இருக்கிறியப்பா, அவனை கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறே. சிவாய நம. சம்போ மகாதேவ். சிவாய நம. சிவாய நம.